ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு துறவி ஒருத்தர் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்போ அந்த வழியா ஒருத்தன் ஓடி வரான். ஓடி வந்துட்டு அவர்கிட்ட, ஏ கிழவா, இந்த வழியா யாராவது போனாங்களா அப்படின்னு சொல்லி துறவியை பார்த்து கேட்குறான். அப்போ துறவி சொல்றாரு, இல்லை, அப்படி யாரும் இந்த பக்கம் போனதா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தன் ஓடி வரான். ஓடி வந்து, ஐயா, இந்த பக்கம் யாராவது போனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த துறவி யோசனை பண்ணிட்டு, ஆமாப்பா, நீ கேட்ட கேள்வியே கேட்டுட்டு ஒருத்தன் இந்த பக்கம் போனான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனும் சரின்னு அவனை தொடர்ந்து போயிடுறான். கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் வர்றாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, துறவி கிட்ட வந்து, துறவியாரே வணக்கம், இந்த பக்கம் யாராவது போன மாதிரி உங்களுக்கு சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. துறவி கொஞ்சம் கூட யோசிக்காம, வணக்கம் அரசரே, ஒரு வீரனும் ஒரு அமைச்சரும் நீங்க கேட்ட இதே கேள்வியை கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அரசருக்கு ரொம்ப ஆச்சரியம். உங்களுக்கு கண்ணு தெரியாது, எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் போனது வந்து ஒரு வீரனும் ரெண்டாவது போனது ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி இவ்வளோ கரெக்டா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு துறவி சொல்றாரு, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்வை தேவையில்லைங்க, அவங்க பேசுற பேச்சுல இருந்தே அவங்க யாரு, அவங்க தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா வந்தவன் மரியாதை இல்லாம பேசினா, ரெண்டாவது வந்த ஒரு பேச்சுல அதிகார தோரணை தெரிஞ்சுது, மூணாவதா நீங்க வந்தீங்க, உங்க பேச்சுல பணிவு தெரிஞ்சது, உடனே நீங்க ஒரு அரசரா இருக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணினேன் அப்படின்னு ரொம்ப பொறுமையா பதில் சொல்றாரு. இந்த கதையில இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கவுங்க தகுதி என்ன அப்படிங்கிறது அவங்கவுங்க பேச்சுல இருந்தே கண்டுபிடிச்சிடலாம். அவங்கவுங்க தகுதி எது தீர்மானிக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கதையில இருந்து புரிஞ்சிருக்கும்.